அனைவருக்கும் வணக்கம். நம்மளுக்கு இந்த காணொலியில நிறைய இடத்துல தமிழகத்துல கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. இந்த கல்வெட்டுகளை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். சமீபத்துல தஞ்சாவூர் பாபநாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். எல்லாருமே திருநெல்வேலி செங்கோட்டை பக்கத்துல பாபநாசம் இருக்கு, இங்க என்னடா தஞ்சாவூர் பக்கத்துல பாபநாசம் இருக்கா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். தஞ்சாவூர் மாவட்டத்திலையும் பாபநாசம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஊர் இருக்கு. இந்த ஊர்ல தான் ஆதித்த சோழனோட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. ஒரு இடத்துல ஆதித்த சோழனோட கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு, இன்னொரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுந்தர சோழனோட கல்வெட்டுகள் கிடைக்குது. இந்த மாதிரி தொடர்ந்து ஆங்காங்கே நிறைய கல்வெட்டுகள் கிடக்கு. ஒரு இடத்துல முதலாம் குலோத்துங்க சோழனோட கல்வெட்டுகள் கிடக்கு. இப்படி இந்த கல்வெட்டுகள் சிதறி கிடக்குது. எல்லாமே வெவ்வேறு காலகட்டத்தை சேர்ந்ததா இருக்கு. ஆதித்ய கரிகாலன் அப்படிங்கிறவரு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு வாழ்ந்து அதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர். அதுக்கப்புறம் கடைசி ராஜாக்கள்ல இருந்த முதலாம் குலோத்துங்க சோழன் இவங்களோட கல்வெட்டுகள் எல்லாம் இதுல கிடக்கு. இப்படி ஆங்காங்கே கிடக்கிறத பார்த்து இவங்க எல்லாரும் என்ன பண்றாங்க, எடுத்து படிச்சு அது என்ன அப்படின்னு சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய பெயர்கள் இருக்குல்ல, இந்த பெயர்களை படிச்சுதான் இது இந்த காலத்தை சார்ந்தது அப்படிங்கிறது தெரிய வருது. ஒரு சில கல்வெட்டுகள் வந்து நிலங்களை கோயிலுக்கு கொடையா கொடுத்ததற்காக வைக்கப்பட்ட கல்வெட்டுகளா இருக்கு. இந்த மாதிரி தமிழ்நாட்டுல எக்கச்சக்கமான இடங்கள்ல தினமும் இங்க கல்வெட்டு கிடைச்சது, இங்க வீரக்கல் கிடைச்சது, இங்க நடுக்கல் கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான இடங்கள்ல கல்வெட்டுகள் கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில இடங்கள்ல என்ன பண்றாங்க, இந்த கல்வெட்டை இந்த வீரக்கல்ல சாமி அப்படின்னு சொல்லி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அது வந்து அருவாளை தூக்குன மாதிரி நின்றுக்கும். உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அது வந்து ஐயனார் சாமி, கருப்புசாமி சாமி அப்படின்னு சொல்லிட்டு சாமியா அதை வழிபட ஆரம்பிச்சிடுறாங்க. பட் உண்மையிலேயே அந்த நடுகல்லா இருந்தாலும் சரி வீரக்கல்லா இருந்தாலும் சரி அதை ஆராய்ச்சி பண்ணி படிச்சு பார்த்தாதான் தெரியும் இது எந்த காலத்துல இருந்த கல்வெட்டு, எந்த காலத்துல எந்த ராஜாவால செதுக்கப்பட்ட கல்வெட்டு அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு அப்பதான் ரொம்ப தெளிவா தெரிய வரும். இந்த காலத்துல நிறைய விஷயங்கள் இருக்கு. ஒரு தகவல்களை இன்னொரு இடத்துக்கு பரிமாறணும் அப்படின்னா அதுக்கு நிறைய விதமான வழிகள் இருக்கு. கிட்டத்தட்ட பத்தொன்பதாம் நூற்றாண்டு, இருபது, இருபத்தொன்னு இந்த மூன்று நூற்றாண்டுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நிறைய விதமான டெக்னாலஜி டெவலப்மெண்ட் ஆயிட்டு வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். காகிதங்கள் முறை இருந்துச்சு, அதுக்கப்புறம் கணினி முறை, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா செல்போனு, எக்கச்சக்கமான நியூஸ் எங்க வேணா போகலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இன்னைக்கு இருக்கு. ஆனா அன்னைக்கு என்னவா இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி கல்வெட்டுகள் மூலமா தான் ஒரு செய்தியை அடுத்த தலைமுறை மக்களுக்கு கடத்த முடியும். ஓலைச்சுவடி மூலமா கடத்துனாங்க. ஆனா ஓலைச்சுவடி என்பது முந்நூறு ஆண்டுகள் எவ்வளவுதான் நம்ம பொத்தி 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 பாதுகாத்தாலும் முந்நூறு ஆண்டுகளுக்கு மேல அதால இருக்க முடியாது. அது வந்து ரொம்ப தூள் தூளா போயிடும். அப்ப என்ன பண்ணணும், மறுபடியும் அதை படி எடுத்து இன்னொருத்தர் எழுதணும்.
இப்படிதான் தொடர்ந்து அந்த ஓலைச்சுவடி மூலமா கடத்தணும். அப்படி கடத்துறது ரொம்பவே சிரமமா இருக்கு அப்படின்ட்டு தான் இந்த கல்வெட்டுகள் மூலமா வரலாறு கடத்திட்டு வந்திருக்காங்க நம் முன்னோர்கள் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான கல்வெட்டுகள் எல்லா இடங்கள்லையுமே பரவலாக கிடைச்சிக்கிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரியான கல்வெட்டுகள் எல்லாத்தையுமே ஒரு சில கல்வெட்டுகள்ல தொல்லியல் அறிஞர்கள்லாம் ஆராய்ச்சி பண்றாங்க. அப்படி ஆராய்ச்சி பண்ணி அது படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரிய வருது, இது இந்த ராஜாவோட கல்வெட்டு, இந்த காலத்துல இந்த க இந்த கோயிலுக்கு வந்து இந்த நிலத்தை தானமா கொடுத்துருக்காங்க, அதனால இப்படி ஒரு கல்வெட்டை செதுக்கியிருக்காங்க, அப்ப இப்படிப்பட்ட ஒரு ராஜா வாழ்ந்திருக்காரு அப்படிங்கிற விஷயம் எல்லாம் இந்த மாதிரியான கல்வெட்டுகள்ல இருந்துதான் நமக்கு வந்து கிடைக்குது அப்படின்னே சொல்லலாம். அப்ப ஒட்டு மொத்தமா இருக்கக்கூடிய எல்லா கல்வெட்டுகளையும் எடுத்து தேடி அதை எல்லாத்தையும் படிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதாவது எல்லா கல்வெட்டுகளையும் எடுத்து அதை ஒவ்வொன்றா தனித்தனியா படிச்சு அதை தனியா எழுதி வச்சோம் அப்படின்னா ஒரு கல்வெட்டுக்கும் இன்னொரு கல்வெட்டுக்கும் இருக்கக்கூடிய தொடர்பு நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். அப்ப தமிழ்நாடு முழுக்க தினமும் எண்ணற்ற கல்வெட்டுகள் கிடைக்குது கிடைக்குது அப்படின்னு சொல்லி நாம வந்து செய்தியில கேள்விப்படுறோம், நியூஸ் பேப்பர்லயும் வருது. இந்த எல்லா கல்வெட்டுகளையும் எடுத்து வந்து ஒரே இடத்துல வச்சு அதை நம்ம தனித்தனியா ஒரு கல்வெட்டை வந்து படிச்சு எழுதணும், மறுபடியும் இன்னொரு கல்வெட்டை படிச்சு இப்படி எழுதணும் அப்படின்னாலே கிட்டத்தட்ட அந்த எல்லா கல்வெட்டுக்கும் இல்ல உள்ள ஒரு ஒற்றுமை என்ன அப்படிங்கிற நமக்கு தெரிஞ்சிடும். அப்ப இந்த கல்வெட்டுக்கும் இந்த கல்வெட்டுக்கும் ஒரு ஒற்றுமை இருக்கு. இந்த இந்த ராஜா வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு இதை தானமா கொடுத்திருக்காரு, அப்ப இந்த வீரக்கல் வந்து இந்த வீரனுக்காக இந்த இடத்துல பண்ணப்பட்டது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயங்களையுமே அந்த கல்வெட்டுகள்ல இருந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமா எடுத்தோம் அப்படின்னா எல்லாமே கனெக்ட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி எல்லாமே கனெக்ட் ஆயிருச்சு அப்படின்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு எண்பது சதவீதமான வரலாறு வந்து நம்ம அந்த கல்வெட்டுகள்ல இருந்தே எடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சங்க இலக்கியங்கள்ல பாடப்பட்ட அந்த பாடல்கள்ல இருந்து எத்தனை நாளைக்கு தான் நம்ம வந்து வரலாறை மீள் உருவாக்கம் பண்ண முடியும்? இந்த மாதிரி கல்வெட்டுகள் ஆங்காங்கே கிடைக்கிறத வந்து மிகுந்த கவனிப்போடு எடுத்து பார்த்து அதை படிச்சு ஒண்ணு சேர்த்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய வரலாறை நம்ம ஒட்டுமொத்தமா கன்ஃபார்ம் பண்ணி எழுதிடலாம். கீழடியில தான் போய் தேடணும் அப்படிங்கிறது இல்லை. ஒட்டுமொத்தமா நம்ம கிடைக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல படிச்சு பார்த்தாலே தெரியுது நம்மளோட வரலாறு என்பது என்ன அப்படின்னு. அது எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணாங்க அப்படின்னா ஒரு அருமையான ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. இந்த கல்வெட்டுகள்லாம் கிடைக்குதுல, இதை பத்தின உங்க கருத்து என்ன? உங்க ஊர்ல ஏதாவது கல்வெட்டுகள் இந்த மாதிரி நீங்க பார்த்திருக்கீங்களா? அது என்ன மாதிரியான கல்வெட்டு, என்ன மாதிரியான எழுத்துக்கள்லாம் அதுல இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. பொதுவா இந்த கல்வெட்டுகளோட எழுத்துக்கள் இருக்குல்ல, இந்த எழுத்துக்கள் எல்லாமே ஒரு வடிவம் இருக்கும். இந்த வடிவத்தை வச்சுதான் இது இந்த நூற்றாண்டை சார்ந்தது, இந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்ற மாதிரி அவங்களால சொல்ல முடியுது. தமிழ் மொழியோட வடிவம் என்பது அந்த காலத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா மாறி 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 தான் இப்ப இருக்கக்கூடிய இந்த அந்த மொழி வந்து உருவாயிருக்கு, இந்த உருவம் உருவாயிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இடையில வந்து பாத்தீங்கன்னா நிறைய அயல்நாட்டு தமிழ் அறிஞர்களும் வந்து இடையில வந்து என்ன பண்றாங்க, தமிழோட உருவ அமைப்புல ஒரு சில மாற்றங்கள் பண்றாங்க.
நம்ம வீரமா முனிவர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களோட உண்மையான பேர் வேற. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, தமிழ்ல வந்து அவங்க வந்து மாத்தி திருத்தி எழுதுறாங்க. இந்த மாதிரி ஓ அப்படின்னு சொல்லி அதுக்கு மேல ஒரு புள்ளி வச்சா அதுதான் ஓ அப்படின்ற மாதிரி இருந்தது முதல்ல. இவங்க என்ன பண்றாங்க, அதை வந்து சொல்லிச்சு விட்டு இனிமேல் இதுதான் ஓ அப்படின்னு சொல்லி மாத்துறாங்க. இந்த மாதிரியான நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. அப்ப ஆரம்ப காலகட்டத்துல இதோட மொழி வேற மாதிரி இருந்திருக்கு, அந்த உருவம் வந்து வேற மாதிரி இருந்திருக்கு, இப்போ வந்து வேற மாதிரி இருக்கு. அப்ப இந்த உருவத்தோட தோற்றத்தை வச்சுதான் இது இந்த காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறாங்க. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் நிறைய இடத்துல கண்டுபிடிச்சிட்டே தான் இருக்காங்க. அது எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்தாங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நன்மை விளையும், வரலாறு மிக தெளிவாக தெரியும் அப்படிங்கிறதான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அது கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.